ஆடக் காண்பது காவிரி வெள்ளம், அசைய காண்பது கன்னியர் உள்ளம், ஓட காண்பது பருவத்தின் காற்று. ஓ. பூட்டிய நெஞ்சில் நாட்டியம் அறிந்து கூட்டிலிருந்தொரு பறவை பறந்து, பூட்டிய நெஞ்சில் நாட்டியம் அறிந்து கூட்டிலிருந்தொரு பறவை பறந்து, பாட்டொன்று பாடுது இளமையை பார்த்து, பாட்டொன்று பாடுது இளமையை பார்த்து, கட்டான மொட்டானது கட்டான சிட்டானது. ஆட காண்பது காவிரி வெள்ளம், அசைய காண்பது கன்னியர் உள்ளம், ஓட காண்பது பருவத்தின் காற்று. ஓ. தாமரை பூ போல் மேனி வளர்ந்து தாரகை போல் இருவிழிகள் மலர்ந்து, தாமரை பூ போல் மேனி வளர்ந்து தாரகை போல் இருவிழிகள் மலர்ந்து, பூமழை தூவுது புன்னகை தாவுது, பூமழை தூவுது புன்னகை தாவுது, பொன்னொன்று பெண்ணானது எண்ணங்கள் உண்டானது. ஆட காண்பது காவிரி வெள்ளம், அசைய காண்பது கன்னியர் உள்ளம், ஓட காண்பது பருவத்தின் காற்று. ஓஹோ.